Welcome to Aadhira's kitchen. வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 மகாலட்சுமியின் மகா மந்திரம். இதை சொன்னால் மட்டும் போதும், வீட்டில் பணவரவு இருக்கும், வீண் விரய செலவு வராது, கடன் கட்டாயம் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு இதுதான். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நான் ஏன் இரவு நேரத்தில் சொல்ல சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எது ஒன்றுமே இப்போ நிலா வருது, சந்திரன் வராருன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமி வரப்போகுது இப்போ சித்ரா பௌர்ணமி. அப்போ அந்த இரவு நேரத்தில் விளக்கு பூஜை என்பது ரொம்ப எல்லா கோயிலையும், அது பகலில் சில கோவிலில் செய்ய மாட்டாங்க, மாலை நேரத்தில் தான் செய்வாங்க. அந்த மாதிரி இந்த மாலை நேரத்தில் மகாலட்சுமியின் முழு அருளும் நம்ம வீட்டுக்கு கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லுங்கள். இப்போது குத்து விளக்கு கூட எடுத்து இறக்கி வச்சுக்கோங்க. சப்போஸ் குத்து விளக்கு இல்லைம்மா என்கிட்ட, மண் அகல் விளக்கு ஏற்றுங்க, நெய் போடுங்க, பஞ்சு திரியில் கொஞ்சோண்டு அந்த தாமரை தண்டு திரி இருக்கு இல்லைங்களா, அந்த தாமரை தண்டு திரியை இணைச்சி அதில் போடுங்க. போட்டுட்டு நெய் விட்டு அந்த தீபம் ஏற்றி வச்சுட்டு, முடிஞ்சால் மகாலட்சுமி படம் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. இப்போ 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே குங்குமத்தை எடுத்து எடுத்து கூட அர்ச்சனை பண்ணலாம். விளக்குக்கே பண்ணுங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேங்க. அதுவும் இந்த இரவு 8 to 9 நீங்கள் செய்யும் பொழுது, நீங்கள் பகலில் இல்லைம்மா நான் பகல்லே நான் பூஜை பண்ணிவிடுவேன், காலையிலே நான் பூஜை பண்ணிவிடுவேன், அப்போ நான் இரவு நேரத்தில் இந்த விளக்கும் ஏற்றி வச்சு சொல்லலாமான்னா தாராளமாக சொல்லலாம். அப்படி சப்போஸ் நீங்கள் பகலில் பூஜை பண்ணிட்டா கூட இந்த இரவு நேரத்தில் சொல்லலாம். அப்படி பண்ணாதவங்க கூட இந்த 108 முறை இந்த மகா மந்திரத்தை நம்ம சொல்கிறது மூலியமாக பணம் என்ன மாதிரி வரும்னு சொல்லவே முடியாதுங்க. நம்ம அந்த மந்திரத்தை சொல்ல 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 லட்சக்கணக்கில் பணம் வந்து சேர துவங்கும். நீங்கள் இதை சொல்லி பாருங்கள். ஒரு வாரம் வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் சொல்லுங்கள். அப்படி வெள்ளிக்கிழமை இந்த வீடியோவை நீங்கள் தவற விட்டுட்டிங்கன்னா சனிக்கிழமை சொல்லுங்கள். மகாலட்சுமிக்கு உரிய நாள் நாளுன்னு இது நாள் அது நாளுன்னு கிடையாது. எந்த நாளில் வேணாலும் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். சொல்ல வேண்டியது எத்தனை முறைன்னு பார்த்தீங்கன்னா 108 முறை. அது என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, ஓம் லக்ஷ்மி பதையே நமோ நமக, ஓம் லக்ஷ்மி பதையே நமோ நமக, ஓம் லக்ஷ்மி பதையே நமோ நமக, ஓம் லக்ஷ்மி பதையே நமோ நமக அப்படின்னு நீங்கள் இந்த வார்த்தை, இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல லட்சக்கணக்கில் பணம் வந்து சேர துவங்கும். சொல்லி பாருங்கள் நீங்கள் ஒரு தரம். கண்டிப்பாக நம்ம வீட்டில் பண வரவு நன்றாக இருக்கும், வீண் விரைய செலவு வராது. இருக்கிற பணத்தையாவது காப்பாற்றிக்கணும், இருக்கிற தங்கத்தையாவது காப்பாற்றிக்கணும், இருக்கிற பொருளையாவது நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரத்தை, மகாலட்சுமி மந்திரத்தை 8 to 9, suppose மதியம் சொல்ல முடியும்னாலும் சொல்லுங்கள். இது 8 to 9 எதுக்கு சொல்லியிருக்கேன்னா அதான சொல்கிறீங்களா?
சுக்கிரன் ஓரை அப்போ அந்த சுக்கிரன் ஹோரையில் இதை நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக நல்ல ஒரு ஆதிக்கம் நம்ம வீட்டில் இருக்கும். சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கும், பண வரவு நன்றாக இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு 108 முறை குங்குமத்தை கூட போடுங்க. குங்குமத்தை அந்த விளக்குக்கு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு குத்து விளக்கு எடுத்து வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நெய்வேத்தியம் என்பது டைமண்டு கற்கண்டே போதுமானது. அப்படி இல்லைன்னா ஏலக்காய் தட்டி போட்ட ஒரு பாயாசம் செஞ்சு வச்சு சாமி கும்பிடுங்க. வீட்டில் பணம் பெருகிறத கண்கூடாக பார்க்கலாம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.